வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். உச்சநீதிமன்றம் இன்றைக்கு கவர்னர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொட்டு வைத்திருக்கிறது. கொட்டு என்பதை தாண்டி RSS பாஜக பின்னணியுடைய கவர்னர்கள் நேரடியாக மாநில அரசுக்கு தான் கட்டுப்பாடு கூடுதல் என்று உச்சநீதிமன்றத்தில் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறது. இது தமிழ்நாட்டினுடைய கவர்னர் ரவீந்திர நாராயண ரவி மீதான வழக்கில் தொடங்கி கேரளாவினுடைய ஆரிஃப் முகமது கான்ல இருந்து பலருக்கும் பொருந்தும். இந்த வெற்றியை பெற்றிருக்கக்கூடியது மாநில சுயாட்சி சார்ந்த விஷயங்களில் குறிப்பாக ஆளுநருடைய அதிகார வரம்பை உடைத்திருக்கிறார் மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள். மம்தா பானர்ஜி கொண்டு போன வழக்கு என்ன? உச்சநீதிமன்றத்தில் அவர்களுடைய ஆளுநர், மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநர் ஒரு ஸ்கூல் பிள்ளை பனிஷ்மெண்ட் வாங்குற மாதிரி, இல்லைங்க இல்லைங்க, அரசு என்ன சொல்லுதோ அதையே நான் செஞ்சிட்றேன், மாநில அரசு மம்தா பானர்ஜி அரசு என்ன சொல்லுதோ அதையே நான் ஏற்றுக்கொள்கிறேன், செய்து விடுகிறேன் என்று கவர்னர் இன்றைக்கு கை கட்டி உச்சநீதிமன்றத்தில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். இது வெறும் மேற்கு வங்கத்தினுடைய CV Anand போஸுக்கு மட்டுமான ஒரு விஷயமாக பார்க்க முடியாது. என்ன நடந்தது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் கவர்னர்கள் எதெல்லாம் கை வைப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமானது பல்கலைக்கழகங்கள். இந்த நம்முடைய கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒத்திசைவு பட்டியலில் கல்வி இருக்கிறது. அது எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தியால் கொண்டு போகப்பட்டது மாநில பட்டியலில் இருந்த கல்வி. அது கொண்டு போன பிறகு வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்ல மாநில அரசை தாண்டி குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் கவர்னர்கள் தான் தோன்றித்தனமாக பல வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நெருக்கமான RSS காரர்களை கொண்டு வந்து போடுவது. உதாரணத்துக்கு கடந்த காலத்தில் பன்வாரிலால் புரோகின் ஒருத்தர் இருந்தார். அவர் அப்புறம் பஞ்சாபுக்கு போனார். அதுக்கப்புறம் இப்போ ராஜினாமாவே பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சூரப்பான ஒருத்தரை கொண்டு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் போட்டார். அது மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையாச்சு. அவர் RSS பின்னணி கொண்டவர். பின்னாடி அவர் மேலே பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு இல்லையா? இது போக நம்முடைய கவர்னரும் கூட பல தில்லு முள்ளுகளை செய்து கொண்டே இருந்தார். இதில் தான் மம்தா பானர்ஜி கோர்ட்டுக்கு போனார்கள். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு பிறகு வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. West Bengal governor agrees before Supreme Court to appoint 6 university vice chancellor recommended by the state government அப்படிங்கிறது தான் செய்தி. மம்தா பானர்ஜியினுடைய அரசு எந்த 6 பேரை துணைவேந்தர்களாக நியமிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்ததோ அதற்கு நான் ஒப்புதல் வழங்குகிறேன் என்று நீதிமன்றத்தின் முன்னால் ஒப்புதலை தெரிவித்து வந்திருக்கிறார் கவர்னராக இருக்கக்கூடிய CV Anand Bose அவர்கள்ங்கிறத பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 6 பல்கலைக்கழகங்களுக்கு ஒரு மாநிலத்தில் துணைவேந்தர்கள் இல்லாமல் ஆளுநருடைய அடாவடித்தனத்தால் அது இருந்திருக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவிற்கு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் எல்லா விஷயங்களும் ஸ்மூத்தாக நடந்துடக்கூடாதுங்கிறதுக்கு பாஜக அவர்கள் அடாவடி போக்கோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இதில் பார்க்கும்போது மோடி அரசு தாங்க ஆப்வியஸாக வந்து கவர்னருக்கு வக்காலத்து ஃபைல் பண்ணி ஆகணும், அவருக்கான பாயிண்ட்ஸ் எடுத்து பேசி ஆகணும். இந்தியாவினுடைய அட்டர்னி ஜெனரலாக இருக்கும் திரு வெங்கட்ரமணி அவர்களே நேரடியாக போய் கவர்னருக்காக ஆஜராகி இருக்கிறார். எந்த வெங்கட்ரமணி அவர்கள்? நம்ம கவர்னர் RN Ravi அவர்களை கடுமையாக நீதிமன்றம் எச்சரித்ததில்லை. நீங்கள் உங்களுக்கு நாளைக்கு ஒரு நாள் தான் டைமு, அதுக்குள்ள பொன்முடிக்கு அவர் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கணும், இல்லைனா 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 அதர்வைஸ் அதர்வைஸ் அதர்வைஸ்னு Chief Justice of India Chandrachud open கோர்ட்டில் கவர்மெண்ட்டை பார்த்து, குறிப்பாக அட்டர்னி ஜெனரலை பார்த்து கத்திய போது இந்த கவர்னருக்கு பதிலாக அவர் வந்து காப்பாற்றுறதுக்கு எதுவும் பேச முடியாமல் இல்லை இல்லை அப்படின்னு கையை பேசினிட்டு நின்ன அதே அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்கள், அவர் தான் போய் அவர் எல்லாருக்கும் அந்த ஃபைலை கிளியர் பண்ணி கையெழுத்து போட்டுருவார், கவர்மெண்ட் யாரை சொல்லுச்சோ அவரையே கையெழுத்து போட்டு அப்ரூவல் கொடுத்து விடுவார் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார்கள். யார் யாருக்கு முன்னாடி இந்த வழக்கு போச்சு அப்படின்னா ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் KV Viswanathan ஆகியோர் அமர்வுக்கு முன்பு தான் போனது. Needful to be done within a week. Court நீங்கள் கவர்னர் சொல்லிட்டீங்க சரி ரைட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லலை, அடுத்த ஒரு வாரத்திற்குள் கையெழுத்து போட்டு ஃபைலை நீங்கள் மூவ் பண்ணணும்னு அதை முடிச்சிருக்கணும் என்று டெட்லைன் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு, கவர்னர்களுக்கு டெட்லைன் வாங்கி கொடுக்குற லெவலுக்கு கவர்னர்களை கண்ணிய குறைவாக கீழே கொண்டு போன பெருமை நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அரசையே சாரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. The bench also said that the state government can send recommendation for the remaining vacancies. அது முக்கியம். இந்த 6 பல்கலைக்கழகங்கள் அதனுடைய வைஸ் சான்சலர்ஸாக துணைவேந்தர்களாக யாரை போடுவது அப்படிங்கிறதுக்கு நீ அக்செப்ட் பண்ணால் மட்டும் போதாது, இன்னமும் இந்த துணைவேந்தர் நியமிக்கப்படாமல் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் இருக்குல்ல, அதுக்கான ரெக்கமெண்டேஷன்ஸை அனுப்பி வைங்க, கவர்னர் சைன் பண்ணுவார் அப்படின்னு உச்சநீதிமன்றம் இன்றைக்கு மிக மிக வரவேற்க தகுந்த ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் நம்ம அந்த கவர்னரை தப்பு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய சீட்டு அப்படி, என்ன சீட்டு, ஒரு ஹாட் சீட் அப்படின்னா நம்ம டாக்டர் தமிழிசை ரிசைன்மெண்ட் எல்லாம் வந்தாங்க, இவங்க கூட ஒரு எக்ஸெப்ஷன். மேற்கு வங்கத்துக்கு மட்டும் ஏன் ஒரு சிறப்பு உண்டுன்னா, மம்தா பானர்ஜி கடந்த 15 ஆண்டுகளாக அந்த அம்மையாரை அப்புறப்படுத்தணும், அவங்களுடைய அரசியலை காலி பண்ணணும் அப்படின்னு பலவிதமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மோடிக்கு வந்து ஒரு எதிராக அந்த மாநிலத்துக்குள்ள ஒரு டஃப் கண்டஸ்டண்ட்டாக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடியவர் மம்தா பானர்ஜி. அதனால் அந்த அம்மாவை ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தா, இதுக்கு முன்பாக அங்கே கவர்னராக இருந்தவர் இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராகவே போயிட்டார். ஸோ அப்போ அந்த ஹாட் சீட்டுக்கு வர்றவங்க எல்லாருக்கும் அடுத்து நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், அடிச்சதுரா லக்கி ப்ரைஸுங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும் என்பதற்காக மோடியை குளிர்விக்க அமித்ஷாவை குளிர்விக்க இவங்களை ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கணும், தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. ஸோ அதனாலன்னு பார்த்தா இது வந்து இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதை குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் ஒரு பல்கலைக்கழகமும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அங்கே நாங்கள் பகவத்கீதையை பாடமாக வைப்போம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்னைக்கு எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அதுக்கு விழுந்த ஒரு சம்மட்டியடியாக நாம் இந்த தீர்ப்பை, இந்த உத்தரவை பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எப்படியெல்லாம் ஒரு மாநில அரசை காலி செய்வதற்கு இந்த கவர்னர் வேலை பார்த்தார் அப்படிங்கிறத நம்ம ஒரு பேக் ஒர்க்காக பார்க்கணும். ஏன்னா இதே வேலையை இங்கே கவர்னர் RN ரவியும் செய்து கொண்டிருக்கிறார், கேரளாவில் ஆரிஃப் முகமது கானும் அதை செய்து கொண்டிருக்கிறார், ஜார்க்கண்டில் தொடங்கி அத்தனை மாநிலங்களிலும் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அத்தனை மாநிலங்களிலும் இவங்க இதே கொடைச்சில கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 2022 காலகட்டத்திலே ஒரு பிரச்சனையாக அது நகர்கிறது. 2023 இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க மம்தா பானர்ஜி. என்னன்னா துணைவேந்தரை நியமிக்க வேண்டும், அதற்கு நானே இவங்களை, அதாவது கவர்னர் ஆஃபீஸே அவராக தன்னிச்சையாக கால் ஃபார் கொடுக்குறாரு, வர்றவங்களை இன்டர்வியூ பண்ணி இவங்க தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறார் அப்படிங்கிற ஒரு கிரைசிஸ் உருவாகிறது. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கவனத்தோட இடைக்கால துணைவேந்தர்கள் அப்படின்னு நான் நியமிக்கிறேன்னு சிலரை நியமிக்கிறாரு. இதை எதிர்த்து மாநில அரசு கோர்ட்டுக்கு போகுது, கல்கத்தா ஹைகோர்ட்டுக்கு போகுது. கல்கத்தா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது, அவர் அப்படி நியமனம் செய்தது அவருடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது என்று கடந்த 2023 ஜூன் மாதம் ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. அதாவது மாநில அரசை விட தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களிடம் ஒரு மேண்டேட் வாங்கிட்டு ஜெயிச்சு வந்திருக்க கவர்மெண்ட்டை விட எங்கேயோ இருந்து லாபி பண்ணி கவர்னர் போஸ்ட் வாங்கிட்டு வந்து உட்காரக்கூடிய ஒருவருக்கு தான் அதிகாரம், குறிப்பாக துணைவேந்தர் நியமனத்தில் அப்படின்னு மாநில சுயாட்சிகளுக்கு எதிராக அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய அந்த வீச்சை, அதிகார வரம்பை குறைக்கக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு அமைகிறது. இதை எதிர்த்து ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனாக SLP-ஆக மம்தா பானர்ஜியினுடைய அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அதாவது அவங்க கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து 13 யூனிவர்சிட்டிஸில் அவர் என்ன பண்ணுறார், வைஸ் சான்சலராக, இடைக்கால வைஸ் சான்சலராக அப்பாயின்ட் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மேலே போகும்போது நல்லா கவனிங்க, அது 2022 நடக்குது. 23 வரைக்கும் அது கோர்ட்டில் ஓடி கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுக்குது, அதுவும் கவர்னருக்கு அது சாதகமாக போயிடுது. இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா, 1.5 வருஷம் 2 வருஷம், இடைக்கால துணைவேந்தர்களே 1 வருஷம் 1.5 வருஷத்தை கடந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இடைக்கால ஏற்பாடுங்கிறதே தற்காலிகமானது தான் குறைஞ்சபட்சம். எப்படின்னா பாஜக அரசு எந்த வரம்பையும் மதிக்காது அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்கக்கூடியது இடைக்கால ஏற்பாட்டாகத்தான் தமிழிசையை அவங்க ஏற்கனவே ஒரு ஸ்டேட்ல கவர்னராக இருந்தவங்களை இங்கே கொஞ்சம் பார்த்துங்கன்னு விட்டாங்க. அந்த அம்மா 2.5 வருஷம் 3 வருஷம் அந்த ரேஞ்சுக்கு 2 ஸ்டேட்டுக்கும் இருந்தாங்க, தெலுங்கானாக்கும் புதுச்சேரிக்கும். துணைநிலை ஆளுநராகவும் இருந்து கொண்டு முழு ஸ்டேட்டுக்கான கவர்னராக 1.5 கவர்னர் அப்படின்னு சிலர் கல்லோக்கியெல்லாம் சொல்லுவாங்க, அந்த ரேஞ்சுக்கு இருந்தாங்க. பாஜக அரசு இடைக்கால ஏற்பாடுங்கிறத ஏமாத்தி ஏற்பாடு அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கைதேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு ஒருத்தர் 3 ஸ்டேட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, திரு சிபிஆர் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா சிபி ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே அவர் ஜார்க்கண்டில் இருக்கிறார். அது போக இப்போ தமிழிசை ரிசைன் பண்ண ரெண்டுத்தையும் சேர்த்து அவரே பார்த்துப்பாருன்னு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு மோசமான நிர்வாக சீர்கேடு அப்படிங்கிறது எங்கேயுமே இருக்காது அப்படிங்கிறது ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல அரசு கலையுதுன்னா அவர் வேற ஒரு ஸ்டேட்டில் இருப்பாருங்க, வரமாட்டார், இந்த வேலையெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. பட் அதை தாண்டி இடைக்காலமாக போட்டவரை கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷத்தை கடந்து போகும்போது உச்சநீதிமன்றம் அதை கடுமையாக கண்டிக்கிறது. இடைக்கால ஏற்பாடுங்கிறதே டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்டு, நீங்கள் அதை எப்படி இவ்வளோ நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்கிற முதல் கேள்வி. ரெண்டாவது, ஆளக்கூடிய அரசிடம் கவர்னருக்கு என்ன ஈகோ வேண்டி கிடக்கு, அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசுக்கு ஏன் கவர்னர்கிட்ட ஈகோ? நீங்கள் போய் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில் போவது என்பது இயங்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தின்படி இயங்க வேண்டிய நிர்வாகம் என்பது இன்றைக்கு ஸ்தம்பித்து போய் ஏதும் இல்லாமல் இருக்கிறது. இதை எங்களால் அலோவ் பண்ண முடியாது, இதை உடனடியாக தீர்க்க வேண்டும்னு அட்டார்னி ஜெனரல் கிட்ட கவர்னர் தன்னுடைய குட் ஆஃபீஸர்ஸை பயன்படுத்தி தன்னுடைய அதிகாரிகளை வைத்து அடுத்த கட்டத்துக்கு அந்த பேச்சுவார்த்தையை நகர்த்தி சுமூகமாக போய் நீங்கள் இதை தீர்க்க வேண்டும். இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போய் இதே பெஞ்சு சொல்லுச்சு, ஒரு காஃபி சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுட்டு சீஃப் மினிஸ்டரும் கவர்னரும் உட்கார்ந்து இதை சுமூகமாக பேசி முடிக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் வீம்பு பண்ணிக்கிட்டு அதனுடைய நீட்சியாக ஒரு அரசே நடைபெறாமல் போகிற வேலையை பார்க்கிறீர்கள் அப்படின்னும் அவங்களுடைய கன்சர்வேஷன்ஸை சொன்னாங்க. அதே போல் இடைக்காலம்னு போட்டுட்டு வருஷ கணக்கில் நீங்கள் எப்படி போடுவீங்கிற கேள்வியையும் எழுப்பினார்கள். அக்டோபர் 2023 இந்த மாதிரியான ஆட்களுக்கு disbursement of financial work to the interim VC appointed by the governor while the matter was pending before the Supreme Court. The court also restrained the appointment of ad hoc or acting vice chancellors. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோர்ட்டில் போயிட்டு இருக்குன்னா இப்போ மறுபடியும் அவர் என்ன பண்ணுறாரு, இடைக்காலமாக வேற ஆளை போடுறேன்னு கவர்னர் பார்த்தாரு. உங்கள் மேட்டர் வந்து சப்ஜுடிஸாக இங்கே உள்ள விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது இதுக்கு மேலே அங்கே ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் கவர்னரை அந்த இடத்திலும் கண்டிக்கிறது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட்டே கவர்னர் நீங்கள் இவ்வளோ பண்ணுவீங்களான்னுட்டு நாங்களே ஒரு சர்ச் கமிட்டி அமைக்கிறோம், துணைவேந்தர் யார் அப்படிங்கிறத தேடுவதற்கான குழுவை கோர்ட்டினுடைய மேற்பார்வையில் நாங்கள் அமைக்கிறோம் அப்படின்னு ஒரு சர்ச் கமிட்டி அமைக்கிறாங்க. அதில் எங்கே குழப்பம் வருதுன்னா 3 பேர் ஸ்டேட் கவர்மெண்ட்டு, கவர்னர் சைடு, அதே போல் யூஜிசி, இந்த 3 பேரும் அவங்கவுங்க தரப்பிலிருந்து அதை பேசி சால்வ் பண்ணோம் அப்படின்னா யூஜிசியும் கவர்னரும் ஒட்டுமொத்தமாக மோடி அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்கள். இவங்க மம்தா பானர்ஜி கூட நாங்கள் சுமூகமாக போக மாட்டோம் அப்படின்னு திரும்ப திரும்ப வீம்பு பிடிக்கிறாங்க. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுப்பக்கூடிய விஷயங்களுக்கு பதிலே சொல்லாமல் இவங்க 2 பேர் இருக்காங்கன்னு மம்தா பானர்ஜி திரும்பவும் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அதற்கு பிறகு யாருடைய ஆட்கள் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்த பிறகு நீதிமன்றம் தெளிவாக வழிகாட்டியது, மாநில அரசினுடைய பிரதிநிதிகள் கூடுதலாக இருக்கக்கூடிய சர்ச் கமிட்டியாக அவங்களுடைய நாமினிஸ் கூடுதலாக இருக்கக்கூடியதாக இருந்து கமிட்டி முடிச்சு ஆட்களை தேர்ந்தெடுத்து இவங்க அவங்களெல்லாம் அப்பாயின்ட் பண்ணணும்னு ஃபைனல் லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டாங்க.
ரெடி பண்ண ஃபைனல் லிஸ்ட்டை போன அக்டோபரில் கமிட்டி போடுறாங்க. அக்டோபர்னா அங்கே 2 இங்கே 4, கிட்டத்தட்ட 5.5 மாதங்கள் கழித்து கவர்னர் இப்போது அந்த வழக்கு வரும்போது சில லிஸ்ட்டை எடுத்துட்டாங்க, நான் அதை ஏற்றுக்கிறேன், நான் அதை சைன் பண்ணிடுறேன் அப்படின்னு போய் நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒப்புதலாக அவர் நான் அதை செஞ்சிட்றேன் என்று சரண்டர் ஆகியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதில் நம்ம கவனித்து பார்க்க வேண்டியது, ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றத்தில் வழக்கு வர அன்னைக்கு கவர்னர்லாம் திடீர்னு அவங்களுக்கு கான்ஸ்டியூஷனை பற்றி அறிவு வந்துடுது, புரிதல் வந்துடுது, உடனே நல்ல பிள்ளைகளாக நடந்து கொள்கிறார்கள். கேஸ் முடிச்சு ஹியரிங் முடிச்சு அடுத்த ஹியரிங் வர்றதுக்குள்ளே தள்ளி வைக்கிறாங்க, இல்லை வேறு ஏதோ ஸ்டே வாங்குறாங்க அப்படின்னா அப்படியே அம்பியாக இருக்கிறவர்கள் அந்நியனாக மாறி விடுகிறார்கள். மாநில அரசின் மீது அவங்க இஷ்டத்துக்கு பழிய போடுறது அப்படின்னுட்டு ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதிகளைப் போல இன்றைக்கு கவர்னர் பதவிக்கே ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு அதனுடைய மதிப்பை சீரழிக்கக்கூடிய வகையில் பலரையும் RSS பாஜக சார்புடையவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே வேதனைக்குரியது. ஆனால் இந்த ஒரு தீர்ப்பு என்பது மிகப்பெரிய முன்னுதாரணமாக இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றில், குறிப்பாக மாநில அரசுகளுக்கும் கவர்னர்களுக்கும் இடையிலான அந்த மோதல் இருக்கு இல்லையா, அதனிடையே யாருக்கு அதிகாரம் அதிகம், குறிப்பாக ஒத்திசைவு பட்டியலில் கல்வி இருந்தாலும் கவர்னர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, அவருக்கான அதிகாரத்தை விட மாநில அரசு அவங்க பரிந்துரையை அவர் ஏற்க வேண்டும் என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக நிச்சயமாக இருக்கும். இதை நம்ம ஏன் இவ்வளவு தான் பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு நியூஸை மட்டும் பார்த்துடலாம். கடந்த ஆண்டு ரிப்போர்ட் ஆனது, Tamil Nadu goes to court against governors over vice chancellors appointment. தமிழ்நாட்டில் தன்னிச்சையாக இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி மூன்று அல்லது அதற்கும் மேற்பட்ட காலேஜுக்கு அவரே வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்ணார் என்பதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு ஏற்கனவே போயிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். Bharathiar university, Tamil Nadu teachers education university, Madras university ஆகிய 3 பல்கலைக்கழகங்களும் தான் தன்னிச்சையாக இந்த கவர்னர் வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்ணார் அப்படிங்கிறத எதிர்த்து ஏற்கனவே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அங்கே என்ன நடந்ததோ அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணால் மீண்டும் ஒரு முறை நம்முடைய கவர்னர் உச்சநீதிமன்றத்தில் மயிலாடு மேதமை பொருந்திய மேன்மை பொருந்திய மாண்புமிகு நீதியரசர்களே, இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய அமைப்பு உச்சநீதிமன்றம், அந்த உச்சநீதிமன்றத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் எனக்கு கிடையாது. உங்களுடைய தீர்ப்பை நான் முழுமனதாக ஏற்கிறேன். Government, DMK government, Tamil Nadu government, DMK government கூட வேண்டாம், தமிழ்நாடு அரசை யாரை சொல்லுகிறதோ அவர்களை வேந்தராக நான் நியமிக்கிறேன் போது கோர்ட்டு ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் கையெழுத்து போடணும்னு கவர்னருக்கு சொல்லியிருப்பது என்பதே அவர்களுக்கான மிகப்பெரிய இடியாக விழுந்திருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம், கவர்னர்கள் எவ்வளவு திட்டு வாங்கினாலும் அது கவர்னர்களை போய் சேராது. அவர்களுடைய மாஸ்டராக இருக்கும் அவங்களை அப்பாயின்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஹோம் மினிஸ்ட்ரிக்கு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு போய் சேர வேண்டியதுதான். எனவே கவர்னர்கள் ஒரு எல்லைக்கு மேலே என்ன போனாலும் அவங்க அதில் வந்து தன்மானம், அதாவது தன்னுடைய மான அவமானங்களை பார்க்க மாட்டார்கள். சொல்கிறாங்க, செய்யறோம், ஏதாவதுன்னா அவங்க திட்டு வாங்கி போகிறாங்க, நம்மளா போய் தேர்தலில் ஓட்டு கேட்க போகிறோம் அப்படின்ற லெவலுக்கு இருக்கிறது. தமிழிசை போல் எல்லா கவர்னரும் திரும்ப எலெக்ஷனில் நிற்க வரமாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு நேரத்தில் முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. மாநில அரசுகளுடைய உரிமை, மக்களினுடைய அவர்களுடைய விருப்பம், பெருவாரியான விருப்பம் என்பதுதான் நியமிக்கப்பட்டவர்களினுடைய அதிகாரத்தை விட பெரியது என்று உறுதி செய்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நாம் நம்முடைய ராயல் சல்யூட்டை உரித்தாக வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அடுத்தடுத்த நிலைகள் அது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.